Hi friends,
hi friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட 68 ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம தளபதியுடைய 68வது திரைப்படத்தை வந்து நம்மளுடைய 2023 எண்டில் வந்து பார்த்திங்கன்னா 6 மணிக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. உடனே பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் இணையத்தில் வந்து அதை பற்றி வீடியோக்கள் போட ஆரம்பித்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குதுங்க. இன்றைக்கி 2024 இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பேச்சாக இணையத்தில் வந்து போயிட்டுருக்குது, நம்மளுடைய தளபதியுடைய 68வதுக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்.
இந்த படத்தில் வந்து நம்மளோட அண்ணா வந்துட்டு ரெண்டு டபுள் ரோலில் பண்ணியிருக்கிறாரு. ஒன்று வந்துட்டு வயசான தோற்றத்தில் இருக்குது, ஒன்று வந்து யங்கா பண்ணியிருக்கிறாரு.
நம்ம ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு விமானத்தில் வந்து நம்ம தளபதி வந்து, அதுவும் ரெண்டு தளபதியுமே ஓகேங்களா, அங்கே வந்து பேராசூட்டில் வந்து இறங்குற மாரி வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டில் வந்து காணப்படுதுங்க.
நம்ம தளபதியோட படத்தோட பெயர் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால பெயரை வந்து சுருக்கம் பண்ணி காட்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
இந்த படம் வந்து ஒரு டைம் ஒரு ட்ராவலாக கூட இருக்கலாங்க. நம்ம மாநாடு வந்து டைம் லூப் அதுமாரி ஒரு கான்செப்டில் வந்து வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதியோடைய அந்த முதியோர் தோற்றத்துக்கும் இளைஞர் தோற்றத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் எதுவுமே வந்து தெரியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பன் மகனாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இல்லை அப்படிங்கிறது தான் வந்து பல பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒரு டைம் ட்ராவலாக இருந்து நம்மளுடைய முதியோரை வந்து போய் இளைய தளபதி வந்து சந்திக்கிற மாரி வந்து ஒரு கதைகள் வரலாங்க. இருந்தாலும் நம்ம வந்து போக போக தான் வந்து நெக்ஸ்ட்டு லுக் போஸ்ட்டு அண்ட் ட்ரைலரில் தான் நமக்கு தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தளபதியோட அடுத்த அப்டேட்டில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.
Bye bye.